இது வந்து மேலை நாடுகளுக்கு இந்த மரம் தேவை. எல்லா உலக நாடுகளில் எல்லா கண்ட்ரிலையுமே இது விளையல. இப்போ ஆந்திராவில் இருக்கிற மரங்களில் வந்து இப்படி தோலை ஒரு கத்தி போட்டு இப்படி சீவனிங்கனாலே ரெட்வுட் வந்துடும். சந்தன மரம் முதிர்வுக்கு பிறகுதான் வெட்டணும். வயதான பிறகுதான் அதுல வந்து அந்த சந்தனத்தினுடைய நறுமணமே வருது. அப்ப இதுக்கு நடுப்புற ஒரு மரத்தை ஒருத்தர் தெரியாம வெட்டிட்டு போயிட்டாருன்னா அடுப்பு எரியக்கூடிய விறகுக்கு சமமா பார்க்கணும்.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, இன்னைக்கு தேதிக்கு நிறைய விளம்பரங்கள் மக்கள் மத்தியில் வந்து செம்மரம் சந்தன மரம் இந்த ரெண்டும் நட்டு வளர்த்தா ஒரு 20 வருஷம் கழிச்சு கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்ல வரலைங்க, அதுல லாபம் இருக்குதான். ஆனாலும் நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. அரசாங்கத்துல இருந்து அனுமதி வாங்குறதுல இருந்து மரத்தை பாதுகாத்து வெட்டி விற்கிற வரைக்கும் திரும்ப வாங்குற அனுமதியில இருந்தும் இன்னும் நிறைய பேர் அதை வெட்ட முடியாம வச்சிட்டு இருக்கிற மாதிரி நிறைய பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி, நடைமுறை சிக்கல் நிறைய இருக்குங்கய்யா. நீங்க சந்தனம் செம்மரம் வளர்க்குறோன்ற முறையில என்னென்ன மாதிரியெல்லாம் சிக்கல்கள் இப்ப இருக்கு, மக்கள் எப்படி அதை தெரிஞ்சுக்கிட்டு நட்டு வளர்க்க வரணும், வணிக நோக்கத்தில் வரவங்க, இது மூலியமா உங்களோட கோரிக்கை அரசாங்கம் என்னென்ன பாலிசிஸை மாத்திக்கணுங்கய்யா, இதை பத்தி தெளிவா சொல்ல முடியுங்களா?
வணக்கம். நம்ம எல்சோல இருக்க வேளாண் பண்ணையில தான் இந்த செம்மரத்தை பாக்குறீங்க. இப்போ இவனுடைய வயசு வந்து 14 வயசு ஆயிருக்கு. இந்த மரத்தினுடைய தோல் பகுதி பார்த்தீங்கன்னா நல்லா விரிஞ்சு இருக்கு பாரு. இந்த மாதிரி மரத்தெல்லாம் சேவை வந்து சீக்கிரமா இருக்கு. இப்போ இது வந்து புஞ்சக்காடு, தண்ணி அதிகமாக நிற்காது இந்த இடம். அதனால இந்த மரம் நல்லா வளர்ந்துருக்கு. அதை ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இப்போ 61 மரம் நமக்கு இதில் இருக்கு. அப்போ அரசு வந்து பாதுகாக்கப்பட்ட மரப்பட்டியலில் சிகப்பு சந்தனம், சந்தனம், ஈட்டி இது போன்ற மரங்கள் இருக்கு. அது அழிய நிலையில் இருக்குதுன்னு அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வனத்துறை தான் கடந்த 25-30 ஆண்டுகளாக விவசாயிகளுக்கு மரக்கன்று கொடுக்குறாங்க. ஆனால் இன்றைக்கி வளர்த்து எடுத்த மரங்களை எல்லாம் வளர்த்திட்டாங்க. ஆனால் புதுக்கோட்டையிலேருந்து ஆந்திரா சித்தூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்டர் வரைக்கும் 2500 ஹெக்டருக்கு மேலே 35 ஆண்டுகளுக்கு மேலே வளர்ந்த மரங்கள்லாம் நிறைய இருக்குது. இதிலிருந்து என்னென்னா யாரெல்லாம் விற்றுருக்காங்க அப்படின்னு பார்த்தா இதுவரையிலும் தெளிவான முடிவு இல்லை. விவசாயிகளுடைய மனநிலை என்ன இருக்குது? இந்த 3 வகையான மரங்களை நட்டால் நம்ம நல்ல விலைக்கு விற்கலாம் அப்படின்னு எல்லாருடைய கனவு. அது வரவேற்க வேண்டியது. இப்போ நம்ம இந்த ஊடகத்தின் மூலிமா நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, இந்த அரசுக்கு மத்திய வனத்துறை, தமிழகத்தில் இருக்கிற வனத்துறை இவங்க வந்து இன்னும் முழுமையாக இந்த மரத்தை விவசாயிகிட்டேருந்து வாங்குறதுக்கு உண்டான திட்டம் முழுசாக இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. மரக்கன்று வழங்குற நீங்கள் இந்த வளர்ந்த மரத்தை விற்கிறதுக்கு யார்கிட்ட விற்கிறது? வெளியாள்கிட்ட போய் விற்றுட்டா வனத்துறை மூலிமா சட்டம் காவல்துறை மூலிமா பதிஞ்சிடுறாங்க. அப்போது தெரியாத விற்று எடுத்து வெட்டி போயிடுறாங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா, வளர்த்தி எடுத்த விவசாயியுடைய நோக்கமே அந்த மரம் விற்றா தான் அவருடைய பொருளாதாரம் வளரும். அங்கே தான் தடை இருக்கு. மரம் பாதுகாக்கப்பட்ட மரங்கள்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அப்போ மரத்தை விற்கிறதுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அது என்ன சட்ட சிக்கல் இருக்குது, அதில் என்னென்ன மாதிரி சட்டங்களை களைய வேண்டியிருக்கு. இதெல்லாம் அரசு தான் முன் வரணும். அப்போது இவ்வளோ மரங்கள் இருக்குது, இந்த மரங்களை வெட்டி எடுக்கிறதுல இவ்வளோ சிக்கல் இருக்குது. ஆனால் எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மரத்தை நட்டுடலாமா? அப்போ நான் என்ன சொன்னேன்னா, மரங்கள் நடுறதுக்கு வந்து மேட்டுக்காணியான புஞ்ச நிலங்களை நடணும்னு சொன்னோம். ஈரப்பதமான நெல் வெள்ளாமை பண்ணுற இடத்துல நஞ்ச நிலங்களில் செம்மரங்கள் நட்டால் சரியாக வளராது. அதோட குணமே வந்து வறட்சியான இடங்களில் வளரக்கூடியது. அதை சொல்லிட்டோம். விற்பனை பற்றி நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது என்னன்னா, இந்த மரங்கள் ஏன் திருட்டுத்தனமாக இங்கிருந்து வெளியே போகுது? நிறைய பத்திரிகை செய்தியில நம்ம படிக்கிறோம். செம்மர கடத்தல், அப்புறம் இங்கிருந்து தருமபுரி கிருஷ்ணகிரி பக்கத்துலேருந்து போய் 20 தமிழர்கள் வெட்டினாங்க, துப்பாக்கி சூடு நடந்தது, அப்படிலாம் படிக்கிறோம். அப்போ இது வந்து மேலை நாடுகளுக்கு இந்த மரம் தேவை. எல்லா உலக நாடுகளில் எல்லா கண்ட்ரிலையுமே இது வளையல. குறிப்பாக இந்தியா முழுக்க அதிகபட்சமாக தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா பகுதிகளில் இருக்கு. அப்போ இங்கேருந்து தான் மரம் அங்கே போகணும். அப்போ இந்த மரத்தினுடைய பயன்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச மாதிரி இசைக்கருவி பண்ணுறது, செம்மர கட்டையில சிற்பக்கலைகள் பண்ணுறது, சாமி சிலைகள், அதுக்கப்புறம் நமக்கு முகச்சாதம் பண்ணுறதுக்கு உண்டான அந்த காஸ்மெட்டிக்னு சொல்லக்கூடிய ஐட்டம் பண்ணுறாங்க. இதை தாண்டி மேலை நாடுகளுக்கு, ஜப்பான், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு போகிறதுக்கு உண்டான காரணம் என்னன்னா, செம்மரக்கட்டையை வசதி படைச்சவர்கள் சீதனமாக பெண் பிள்ளை கொடுக்குறாங்க. அது பத்திரிகை செய்தியில் நிறைய படிச்சிருக்கிறோம், அது உண்மையும் கூட. அப்போ நம்ம வீட்டு பிள்ளைங்க இங்கே கல்யாணம் பண்ணால் வசதிக்கு ஏற்ற மாதிரி 5 பவுன் 10 பவுன் போடுறீங்க. அங்கே என்னன்னா, வசதி படைச்சவங்க செம்மரக்கட்டையை சீதனமாக கொடுக்கறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, மேலை நாடுகளில் ஏற்படுகிற நில அதிர்வு, அப்போ அட்டாமிக் போன்ற அணு உலைகள் ஏற்படுகின்ற கதிர்வீச்சை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் உலகத்திலேயே இந்த செம்மரத்துக்கு மட்டும்தான் இருக்கு. வசதி படைச்சவங்களாம் அந்த மரத்தை வாங்கி வெளியில் இங்கிருந்து நம்ம வந்து கடத்திக்கிட்டு போய் கடத்துறது அவங்க வேலை இல்லை, அவங்களுக்கு தேவை இருக்குது. அப்போ எந்த வழியிலாவது அந்த மரம் கிடைச்சிட்டாலும் பரவாயில்லன்னு வாங்கிக்கிறாங்க. அந்த மரங்களை சீதனமாக கொடுக்கும்போது அவங்க வீடுகளில் அந்த வாச இது சொல்கிற வால் சுவர், அந்த சுவரில் வந்து அதை டிசைன் பண்ணி அந்த அணுக்கதிர்வீச்சு வராமல் இருக்கணுன்றதுக்காக அந்த மரங்கள் இந்த செம்மரங்கள் தேவைப்படும். இந்த மரங்கள் விற்பனை பண்ணுங்க, அரசு வந்து முன் வந்துச்சுன்னா, இப்போ இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு குறைஞ்சபட்சம் 600-700 ஏக்கரில் மரம் இருக்குது. மறுபடியும் மறுபடியும் வனத்துறை மரக்கன்று கொடுத்துட்டே இருக்கு. ஆனால் வெட்டி விற்கணுங்கிறதுக்கு இப்போ கூட சொல்கிறாங்க, ஆன்லைனில் பதிவு பண்ணுங்க, பதிஞ்சிட்டா வெட்டிடலாம் போயிடலாம்னா. இதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், டிஎஃப்ஓ, மாவட்ட ஆட்சியர், அப்புறம் இங்கே இருக்கிற ரேஞ்சர், இங்கே இருக்கிற டிஎஃப்ஓ, இதெல்லாம் இவ்வளோ பிரச்சனை இருந்தோம் யாரும் விற்றா மாதிரி எங்களுக்கு தெரியல. ஆனால் நிறைய பேர் நம்மளை அணுகுறாங்க, இந்த மாதிரி செம்மரம் இருக்குது, யாருக்காவது வெட்டி விற்று கொடுங்க, எங்களுக்கு வந்து பிள்ளையை படிக்க வைக்கலாம், மருத்துவ செலவு தேவைப்படுது அப்படின்னா நடக்க மாட்டேங்குது. அதனால் அரசோட வேலை இந்த செம்மரத்தை விற்கிறதுக்கு உங்களுக்கு என்ன வனத்துறையில் என்னெல்லாம் சட்டம் இருக்கோ அதை எப்படி சட்ட திருத்தம் பண்ணி மரத்தை விற்றாதான் விவசாயிக்கு வாழ்வாதாரமே இருக்கும். இதுதான் கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். அந்த வகையில் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாருமே எந்த இடத்துல செம்மரம் நடலாம், எங்கே நடக்கூடாதுங்கிறத தீர்மானம் பண்ணிக்கங்க. ஊடகம் வாயிலாக கிடைக்கக்கூடிய செய்திகளை நீங்கள் கேளுங்க. அதை விட இது மாதிரி செம்மரம் வளர்ந்த விவசாயிகிட்ட போய் நீங்கள் கலந்து பேசுங்க.
இப்போ நிறைய பேர் நான் இந்த பதிவு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கோடிக்கணக்கில் தான் விலை சொல்றாங்க ஐயா. இப்போ நீங்க சொன்ன மாதிரி 20 வருடம் கழிச்சோ 30 வருடம் கழிச்சோ அரசாங்கத்தையே விற்பனை செஞ்சா கூட இந்த சந்தனம் செம்மரத்துக்கான இப்போ உள்ள மார்க்கெட் ரேட்னு ஒன்று இருக்கு இல்லையா, என்ன விலைகள்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா?
இந்த வனத்துறையிலேருந்து எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அதில் முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மரத்தினுடைய ஆயில் கண்டென்ட் எவ்வளோ இருக்குதுன்னு ஒரு ஆய்வு பண்ணுறாங்க. சில மரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆந்திராவில் இருக்கிற மரங்களில் வந்து இப்படி தோலை ஒரு கத்தி போட்டு இப்படி சீவனிங்கனாலே ரெட்வுட் வந்துடும். நம்ம வீட்டு இருக்கிற மரத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக போகுது.
ம்
அப்போ இன்னும் வேற இடத்துல மண் செம்மண் இல்லைன்னு சொன்னால் அது இன்னும் வெள்ளை பகுதி அதிகமாகவும் சிகப்பு பகுதி குறைவாகவும் இருக்கும்.
ம்
அப்போ அதை மையப்படுத்தி தான் அந்த மரத்தை வந்து மேலே இருக்கிற தோலை நீக்கி தான் அந்த மரத்தை வாங்குறாங்க. அப்போ அதனுடைய மதிப்பை வந்து அங்கே இருக்கிற மண் காண்டம், அங்கே இருக்கிற ஆய்வுக்கு உட்பட்டு தான் அது விலை நிர்ணயம் பண்ணப்படும். குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி செம்மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 60,000 70,000லேருந்து 80,000 1 லட்சத்துக்கு மேலே வரைக்கும் விற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஓகே
அதனால அந்த மரம் வந்து மண்ணுக்கு ஏற்ற மாதிரி, அந்த மண் காண்டத்துக்கு ஏற்ற மாதிரி மரத்தினுடைய சிகப்பகுதி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி விலை நிர்ணயம் பண்ணுறதா நம்ம படிச்சுட்டு வரோம். அதுதான் தெரிஞ்ச தகவலாக சொல்லிக்கிறோம்.
இருக்குங்க ஐயா. அதே மாதிரி இப்போ அடிக்கடி நம்ம செய்தித்தாள்களை பார்க்குறோம், தொலைக்காட்சியில் பார்க்குறோம், செம்மரம் கடத்துறது சந்தன மரம் கடத்துறதை பற்றி பார்க்குறோம். விவசாயிகள் நட்டு வைக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகளோ கேள்விப்பட்டிருக்கீங்களா, தோட்டத்தில் நட்டு வச்ச செம்மரம் சந்தனத்தை வெட்டிட்டு போயிட்டாங்க, திருடிட்டு போயிட்டாங்க, அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்குங்களா? அந்த மாதிரி நடக்குங்களா? ஒரு விவசாயி தைரியம் வளர்க்கலாங்களா?
நிறைய நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய ஜமுனா மாத்தூர் அந்த போலூர் ஃபாரஸ்ட் மேலே இருக்கிற அரசு வனத்துறை அலுவலகத்துக்கு முன்னாடியே ஒரு சந்தன மரத்தை வெட்டி எடுத்து போயிட்டாங்கிற செய்தி நான் பத்திரிகையில் படிச்சிருக்கேன்.
ம்
அப்போது இதில் இன்னொன்று முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, செம்மரம் சந்தனம்னு ஒன்று மரத்தை வெட்டிடலாங்கிற ஆசை தான் வரும்.
ஆ
ஆனால் சந்தனம் செம்மரத்தை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். சந்தன மரத்தை பற்றி சொல்லணும்னா சந்தன மரம் வந்து வனத்துறை சட்டத்திலேயே என்ன சொல்கிறாங்கன்னா, சந்தன மரம் முதிர்வுக்கு பிறகு தான் வெட்டணும்.
ம்
முதிர்வுனா மரம் வயதான பிறகுதான் அதில் வந்து அந்த சந்தனத்தினுடைய நறுமணமே வருது.
ம்
அப்போ இதுக்கு நடுப்புற ஒரு மரத்தை ஒருத்தர் தெரியாமல் வெட்டிட்டு போயிட்டாருன்னா அது அடுப்பு எரியக்கூடிய விறகுக்கு சமமாக பார்க்குறோம்.
ம்
அவர் எதையும் பயன்படுத்த முடியாது. வெட்டி எடுத்து போயிட்டு இருப்பாரு சந்தன மரம் வெட்டியான்ட்டேன் அப்படின்னு, அது எதுக்கும் பயன்படாது.
சந்தன மரமும் செம்மரமும் 25 ஆண்டுகளுக்கு மேலே வாழக்கூடிய சூழல் பொறுத்து, மண்காண்டம் பொறுத்து அந்த மரம் முதிர்வடைகிறது.
ம் ம்.
முதிர்வுங்கிறது சந்தன மரத்துக்கு தான் இருக்குது. சந்தன மரம் காட்டில் இருக்கிற நம்ம திருப்பத்தூர் ஃபாரஸ்டில் கூட வனத்துறையே வந்து அந்த மரத்தை முதிர்வடைனா காஞ்ச பிறகு தான் அந்த மரத்தை அறுப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி மரத்தை வெட்டுறது போகிறது வரது எல்லாமே 25-30 ஆண்டுகளுக்கு மேலே உள்ள மரங்களை வெட்டி எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் இப்போல்லாம் ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதனால் மரங்கள் திருடு போகிறது நடக்குது. அது அவங்க எப்படி எடுத்து பயன்படுத்துகிறாங்கிறது அது நமக்கு தெரியாது. ஆனால் அது மாதிரி வெட்டக்கூடாது, வெட்டினா பயன்பெறாது, அவங்களுக்கு எடுத்து போகிறவங்களுக்கு பயன்பெறாது. அதே மாதிரி ரோஸ் வுட் மரத்தையும் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மரங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம மேற்கு மலை தொடர்ச்சி ஒட்டி இருக்கிற காடுகளில் ஒட்டி நிறைய மரங்கள் இருக்குது. அந்த மரங்களை வந்து மிக முக்கியமான கட்டில் பீரோ செய்யக்கூடியது. இந்த பக்கம் காரைக்குடி பக்கத்தில் இருக்கிற வீடுகளில் எல்லாமே அந்த ரோஸ்வுட் மரத்தில் தான் கட்டில் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் இன்றைக்கி விலை மதிக்க முடியாத மரங்களாக இருக்குது. அந்த மரமும் அதே மாதிரி அரசுடைய பாதுகாக்கப்பட்ட மரப்பட்டியல் இருக்குது. அந்த மரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ கட்டில் பீரோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த மரப்பாச்சி பொம்மைகளை அதுக்கு முன்னாடி செய்யறது வழக்கம். மரப்பாச்சி பொம்மைங்கிறது குழந்தைங்களுக்கு கொடுக்குறது. அப்போ அந்த எடுத்த உடனே அந்த குழந்தை அதை வாயில் வைக்கும் போது அதோட எச்சம் ஜொல்லுலாம் வரும். அப்போ அது உள்ளே முழுங்கும். அப்போ வந்து உடல் ஆரோக்கியத்துக்கும் எந்த ஒரு கெடுதல் இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி மரப்பாச்சி பொம்மைகள்லாம் தயார் பண்ணாங்க. அதே போன்ற மீண்டும் ஒரு மரப்பாச்சி பொம்மைகளை, நடைவண்டிகளை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். இது போன்ற மரங்களை வளர்க்கணும். மண்ணுக்கேற்ற மரம் நடுவதிலே ஒரு தெளிவான ஒரு திட்டமிடுதல், ஒரு தெளிவான மரக்கன்றை வாங்கி நடுறதல். அதில் தண்டு தடிமனாக இலை அதிகமாக உள்ளதை நான் ஏற்கனவே காமிச்ச மாதிரி அந்த மாதிரி மரங்களை நட்டிங்கன்னா உங்களுடைய நேரம், பொருளாதாரம் பாதுகாக்கப்படும். நன்றி, வணக்கம்.